எவ்வளோ ஹைட் இருக்குது பாருங்கள். இந்த செடி வந்து உங்களுக்கு ஒரு வெறும் தேர்ட்டி ருபீஸ் தான். உங்களுக்கு வந்து வெறும் முப்பது ரூபா. இந்த முப்பது ரூபாய்க்கு வந்து இந்த செடி எங்கேயுமே கிடைக்காது. ஒன்லி வந்து நம்ம இந்தியாவிலே எங்கே அதிகம்னா இந்தியாவிலேயே இந்த அகலக்கோட்டையில் தான் வந்து ரோஸ் வந்து ப்ரொடக்ஷன் ஜாஸ்தி.
ஆ இது இந்தியாவில் இருந்தா.
நர்சரியாக இருக்கட்டும், வந்து ரோஸ் வந்து ப்ரொடக்ஷன் பண்ணி வெளியே எக்ஸ்போர்ட் பண்ணுறதா இருக்கட்டும், இங்கே தான் அதிகம். Hey guys, welcome to நம்ம வீட்டு கார்டன். ஸோ காய்ஸ், ரொம்ப நாளாகவே வந்து கமெண்ட்டில் வந்து நிறைய பேர் க கேட்டுட்டு இருக்கிறது என்னென்னா வந்து நர்சரி கார்டனில் வந்து உங்களுக்கு ரோஸ் பிளான்ட் இருக்கிற மாதிரி ஒரு கார்டன் எடுக்க சொல்லி தான் கேட்டிருக்கீங்க. ஸோ அதனால் வந்து இன்றைக்கி தேடி கண்டுபிடிச்சி உங்களுக்கு நான் ஒசூர் பக்கத்தில் இருக்கிற அகலக்கோட்டைன்ற ஒரு ஊரில் வந்து ஃபுல்லாகவே இந்த ஊர் ஃபுல்லாகவே வந்து நர்சரி கார்டன் தான். அதுவும் மெயினாக ரோஸ் தான் பண்ணுவாங்க. ஸோ அந்த ஒரு கார்டனில் இருக்கேன். ஸோ இப்போ வந்து ரோடு ஓரமாக போகும்போது ஒரு கார்டன் பார்த்தேன். அதில் பாருங்கள் எவ்வளோ பிளான்ட் இருக்குன்னு பாருங்கள். இது ஃபுல்லாகவே கிட்டத்தட்ட எக்கச்சக்கமான பிளான்ட் இருக்குது. இது அட்ரஸ் வந்து கரெக்டாக நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், ஃபோன் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ ஃபஸ்ட்டு அண்ணா இருக்காரு, இவர் தான் நம்ம நர்சரியோட ஓனர். ஸோ அவர்கிட்ட வந்து கேட்கலாம். அண்ணா வணக்கம்ண்ணா, பேருண்ணா?
வணக்கண்ணா. பேர் கணேசன்ண்ணா.
இது நர்சரி பற்றி சொல்லுங்கண்ணா, எப்போ இந்த இருக்குது, என்ன பேர் நர்சரி பேர் என்னங்கண்ணா?
இது கணேஷ் நர்சரி இது பேர் கணேஷ் நர்சரி பேர்.
ஓகேங்கண்ணா, எப்போ தான் இருக்குது, எத்த எத்தனை நாளாக இருந்து இருக்குது, எத்தனை வருஷமா?
அண்ணா இது சீட்டக்கிட்ட ஒரு அஞ்சு வருஷமாக இருக்குது.
ஓ, அஞ்சு வருஷமாக இருக்குது.
ஆமாம், நாங்கள் ரோஸ் விட்டு எதுவுமே வைக்க மாட்டோம்.
என்னென்ன என்னென்ன வெரைட்டி நான் வச்சுருக்கீங்க ரோஸில்? ரோஸ் மட்டும்தான்.
ரோஸ் எல்லா கலரும் வைக்க ஒரு பதினஞ்சு கலர் வைக்கிறோம்.
ரோஸ் ஆ எல்லா ஒரு பதினஞ்சு கலர் இருக்குது. ஆனால் அதில் வெரைட்டி கிடையாது, கலர் தான்.
ரோஸில் கலர் தான்.
ஆ ஓகே ஓகேங்கண்ணா. இப்போ வந்து பதினஞ்சு கலர்.
ம் ரோஸ்லேயே ஒரு பதினஞ்சு கலர். ஆமாங்க.
இப்போ தனியாக கிடைக்கிறவங்களுக்கு கொரியர் மாதிரி பண்ணுவீங்களா இல்லை எல்லாம் லாட்டு தான்?
இல்லை அந்த மாதிரி இல்லை, ஹோல்சேல் நம்மக்கிட்ட.
ஹோல்சேல் தான்.
ஆ
ஓகே, உங்களுக்கு வந்து ஹோல்சேல் தான். வந்து எவ்வளோ நான் மினிமம் எடுக்கலாம் உங்கள்கிட்ட?
ஆனால் ஹோல்சேல் வந்துட்டு நாங்கள் நூறு கணக்கில் கொடுக்குறோம். நூறு, ஐநூறு, ஆயிரம், ரெண்டாயிரம் இந்த மாதிரி கொடுக்குறோம்.
அப்படியா, மினிமம் ஒரு ஐம்பதுலேருந்து கொடுப்பீங்க. ஆ மினிமம் ஒரு உங்களுக்கு ஒரு ஃபிஃப்டி செடி இருக்கும்.
ஐம்பது நூறுக்கு கொடுப்போம். ம் ஹோல்சேலில் முப்பது ரூபா கொடுக்குறோம்.
இப்போ ஒரு செடி எவ்வளோ ரேட்னு ஆரம்பிக்குது? முப்பது ரூபா.
ம்
ஓகே, நேரில் வந்து ஒரு செடி வாங்குறவங்களுக்கெல்லாம் எவ்வளோ கொடுக்குறீங்க?
அது நமக்கு நாங்கள் கொடுத்தா வேறு ஆளுக்கு எடுத்துன்னு போகிறாங்களே, அவங்களுக்கு கொஞ்சம் லாஸ் வரும்.
ஆமாம், ஓகே ஓகே.
நாங்கள் கொடுத்தா நல்லா இருக்காது. அது நம்ம இப்போ நம்மக்கிட்ட முப்பது ரூபாய் எடுத்துன்னு போகிறாங்க, அவங்க நூறுரூபாய் விற்கிறாங்க.
ஓ சரி சரி. ம் ம் நூறுரூவா விற்கிறாங்க. ஆமாம், ஓகே ஓகே
ரோடு மேலே விற்கிறாங்க. கார்லேயே போயிட்டு டெம்போவில் எடுத்துன்னு போயிட்டு ஒரு ஒரு சைடு நூறுரூபாய் விற்கிறாங்க.
okay okay okay. இப்போ ஒரு பெரிய ஒரு செடி எடுங்க, அதில் காட்டுறேன் நான்.
ம் சரிங்க.
ஒரு ஏதோ ஒரு செடி எடுங்க, இங்கே இது கூட எடுங்க. ஸோ பாருங்கள் எவ்வளோ ஹைட் இருக்குது பாருங்கள். இந்த செடி வந்து உங்களுக்கு ஒரு வெறும் தேர்ட்டி ருபீஸ் தான். உங்களுக்கு வந்து வெறும் முப்பது ரூபா. இந்த முப்பது ரூபாய்க்கு வந்து இந்த செடி எங்கேயுமே கிடைக்காது. ஒன்லி வந்து நம்ம இந்தியாவிலே எங்கே அதிகம்னா இந்தியாவிலேயே இந்த அகலக்கோட்டையில் தான் வந்து ரோஸ் வந்து ப்ரொடக்ஷன் ஜாஸ்தி.
ஆ இது இந்தியாவில் இருந்தா.
நர்சரியாக இருக்கட்டும், வந்து ரோஸ் வந்து ப்ரொடக்ஷன் பண்ணி வெளியே எக்ஸ்போர்ட் பண்ணுறதா இருக்கட்டும், இங்கே தான் அதிகம்.
இந்த இடம் ஒசூர் தான் பேர் போன இடமே. பாருங்கள் எவ்வளோ ஹைட் இருக்குது. எல்லா செடியும் உங்களுக்கு எல்லா கலருமே இருக்குது. உங்களுக்கு ரோஸ்லேருந்து ஒயிட்லேருந்து எல்லோ பதினஞ்சு கலர் வெரைட்டி இருக்குது உங்களுக்கு.
எல்லாமே எல்லாம் பதினஞ்சு கலர் உண்டு.
பாருங்க எல்லாரும் இந்த இந்த கலர் காட்டுங்க, இந்த கலர் காட்டுங்க பாருங்க. இது பாருங்க எவ்வளோ பெருசு இருக்குது. எல்லா உங்களுக்கு ரோஸு எல்லாமே உங்களுக்கு
எல்லாமே எல்லாமே இருக்குது.
எல்லோ கலர் பாரு. ஸோ ஒரு அண்ணா பேர் வந்து கணேஷ். அவரோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு வந்து வேணும்னா உங்களோட நர்சரிக்கு ஏதாவது வேணும்னா கூட நீங்கள் வந்து வாங்கிட்டு போகலாம். பாருங்கள் எவ்வளோ எத்தனை செடி இருக்குங்க?
ஆனால் இது ஒன்றரை லட்சம் இருக்குது.
ஒன்றரை லட்சம் செடி.
ஆமாம்,
ஓகே, கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் செடி உங்களுக்கு பிளான்ட் வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், இங்கே பிளான்ட் வந்து இதுதான் இப்படி தான். இது என்ன இது என்ன மெத்தட் அது பேர்
இது இப்போ புதுசாக போட்டுருக்கிற பிளான்ட் அது.
போட்டிருக்குது.
ம்
ஓகே, இது எப்படி கட் பண்ணுறீங்க? பழைய செடியிலேருந்து தாய் தாய் செடியிலேருந்து கட் பண்ணி எடுத்துறீங்க.
ஆமாம் ஆமாங்க. ம்
அப்படி பேக் பண்ணி அழகாக பேக் பண்ணி வச்சிட்றாங்க. இது துளிர் விட்டோடனே உங்களுக்கு வந்து ரெடியாக ஓன் இவங்களுதே ப்ரொடக்ஷன், own production, wholesale rate.
இங்கே இங்கே புதுசு இங்கே புதுசு இருக்குது பாருங்க. அங்கே போட்டாங்களே அதை எடுத்து இப்போ இது போட்டு ஒரு பத்து நாள் ஆகுது.
ஆமாம், ஓகே. அங்கே பாருங்கள், இது இப்போ ஒரு பத்து நாள் செடி உங்களுக்கு கட் பண்ணி ரூட் கட் பண்ணி வச்சுருக்காங்க. பத்து நாள் செடியிலே வந்து அழகாக துளிர் வந்திருக்கு.
சீக்கிரம் பாருங்க.
இதுக்கு வேறு என்னென்ன நான் கொடுக்குறீங்க?
நாங்கள் உரம் கொடுக்குறோம், மருந்து எடுக்கிறோம், டிஏபி மருந்து இதெல்லாமே எடுக்கிறோம்.
ஓகே, உரம்னா டிஏபி அந்த மாதிரி. ஆ ஓகே ஓகே. அங்கே பாருங்கள் டிஃப்ரெண்ட்டாக ஒரு ரெண்டு மூணு கலர் இருக்குது. உங்களுக்கு ஒயிட் கலரு, அப்புறம் பாருங்கள் லைட் பிங்க் மாதிரி இருக்குது, பார்க்கவே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இந்த டைகர் ரோஸ் எல்லாம் சொல்கிறாங்களே, அதெல்லாம் கிடைக்குமா?
பாருங்க, இப்போ ரெண்டாக இருக்குது பாருங்க கலர்.
ஓகே, கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் செடி வச்சுருக்காங்க. எல்லாமே உங்களோட ஓன் ப்ரொடக்ஷன் நீங்கள் பண்ணுறது.
ஆமாம் ஆமாம்.
இது தாய் செடி இல்லைனா?
தாய் செடி நாங்கள் வேறு இடத்துல வாங்கிட்டு வரோம்.
ஓ ஓகே, வேறு இடத்துல வாங்கிட்டு வந்து பண்ணுறீங்க.
ம்
சூப்பர். தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் நீங்கள் அமுச்சு விட்றீங்களா?
அது நீங்கள் தான் வந்து வாங்கிட்டு போகணும்.
ஆ ஓகே ஓகே.
ம்
உங்களுக்கு உங்கள் நர்சரி வைக்கிறவங்களா இருந்தால் நேரில் நீங்கள் வந்து விசிட் பண்ணிவிட்டு.
மேக்ஸிமம் வந்துட்டு இங்கே ஆந்திரா நிறைய செலவும், தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா
ஓகே ஓகே, சரி சரி. ஆந்திரா, தமிழ்நாடு, கேரளா, அந்த மாதிரி கர்நாடகா எல்லா இடத்துலையும் வந்து உங்களுக்கு அதிகமாக சேல் ஆகும்.
எல்லாமே எல்லா எல்லா இடத்துலையும் எடுத்துன்னு போகிறது இங்கே தான்.
ஓகே ஓகே. இந்த அகலக்கோட்டையிலேருந்து தான் வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க.
ஆ எல்லாமே மே seven ninety percent Andhra, ninety percent Tamil Nadu, ninety percent Kerala, ninety percent Karnataka எல்லாமே இந்த இடத்துல தான் எடுத்துன்னு போகிறாங்க.
ஓகே. ஆ ஆ ஓகே. நைன்ட்டி பர்சன்ட் ஆளுங்க வந்து எல்லா ஸ்டேட்டில் இருக்க நைன்ட்டி பர்சன்ட் ஆளுங்க வந்து இங்கே தான் எடுத்துகிட்டு போகிறாங்க.
இங்கே தான் எடுத்துன்னு போகிறாங்க.
ஸோ உங்களுக்கு அப்படி தான் ப்ராசஸ் பண்ணுவாங்க. அழகாக மண் எடுத்து ஒரு செடியை விட்டுட்டு அழகாக துளிர் வர வர ஆரம்பிச்சிடும். வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு வந்து பூ விட்டு அதே வந்து நீங்கள் நம்ம வாங்கிட்டு போய் நட்டு வைக்க வேண்டியது தான். ஸோ அவ்வளோதான் கைஸ், உங்களுக்காக யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துருப்பேன்னு நான் நினைக்கிறேன். இந்த மாதிரி வந்து நிறைய ரோஸ் நர்சரி இருக்குது. நிறைய ரோஸ் நர்சரி நான் வீடியோவாக எடுத்து கண்டினியூவாக போடுறேன். உங்களுக்கு வந்து எது உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கோ பாருங்கள். உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கிற இடத்துலேருந்து நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அந்த மாதிரி நிறைய உங்களுக்கு வீடியோஸ் வரும். ஓகே காய்ஸ், அடுத்த ஒரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பை பாய்.